அன்புக்குரிய நமது தேவகுரு ஜோதிட பாடசாலை மாணவர்களுக்கும் நமது Devaguru jothidam YouTube channel வழியாக ஜோதிட பாடங்கள் அனைத்தையும் சிறப்பாக படித்துக் கொண்டிருக்கக்கூடிய அத்துணை நேயர்களுக்கும் அன்பர்களுக்கும் எனது முதற்கண் வணக்கம். இந்த காணொளி பாடம் பனிரெண்டு, ஜாதகம் பலன் பார்ப்பது எப்படி. இந்த பாடத்தில் நம்ம கிரகங்களை பதிவு செய்து மிதுன லக்கணத்துக்கு பார்க்க போகிறோம். ஒவ்வொரு லக்கணத்திற்கும் நான்கு வீடியோஸ் வருது. யோகாதிபதி யாரு, பாதகாதிபதி யாரு, லக்கண அசுபர்கள் யாரு என்று ஒரு வீடியோ. யோகாதிபதிகள் எப்படி இருந்தால் நன்மையை செய்யும், எப்படி இருந்தால் நன்மையை செய்யாது, நன்மையை செய்ய வைப்பதற்கு என்ன செய்ய வேண்டும், இது ஒரு காணொலியாக வந்துடுது. லக்கண அசுபர்கள் என்று சொல்லப்படக்கூடிய பாதகாதிபதி, மாரகாதிபதி, லக் மூணு ஆறு எட்டு பன்னிரெண்டாம் அதிபதி, இவர்கள் எப்படி இருந்தால் நன்மையை செய்யும், எப்படி இருந்தால் நன்மையை செய்யாது என்கிறதுக்கு இது ஒரு வீடியோ வந்துடுது. இது எல்லாத்தையும் சேர்த்து கிரகங்களை பதிவு செஞ்சு ஒரு வீடியோ போடும் பொழுது நான்கு வீடியோஸ் ஒவ்வொரு லக்கணத்திற்கும். எல்லா லக்கணம் பன்னிரெண்டு லக்கணக்காரர்களும் தவறவிடக்கூடாத ஒரு விஷயம் இது. ஆகையினால பொறுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சேர்ந்து உட்கார்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஆல் பட்டனை அழுத்திக்கோங்க, அடுத்தடுத்த வீடியோ உங்களை வந்தடைவதற்கு. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மிதுன லக்கணம், லக்கணாதிபதி புதன், நாலாம் அதிபதியாகவும் வந்து ஐந்து என்கிற பஞ்சம கோணஸ்தானத்துல இந்த புதன் அமர்ந்திருக்கிறது. புதனை மட்டும் எடுத்துக்கோங்க, சுக்கிரன் சந்திரன் அதுல இருக்குது, அதை பிற பார்க்கலாம். முதல்ல லக்னாதிபதியும் நாலாம் ஆதிபத்தியமும் பெற்று வரக்கூடிய யோகாதிபதி, யோகத்தை செய்யக்கூடிய அற்புதமான கிரகம் மிதுன லக்கணத்துக்கு லக்னாதிபதியான புதன். இந்த புதன் யோகத்தை செய்யக்கூடிய நிலையில் இருக்கிறதா என்றால் ஐந்தாம் இடத்தில் இருந்தது நல்லதுதான். அவர் வாங்கியிருக்கக்கூடிய சாரம் என்னன்னு பாருங்க. இந்த இடத்துல சித்திரை, சுவாதி, விசாகம் என்கிற மூன்று நட்சத்திரத்துல இருப்பதற்கான வாய்ப்பு. அப்ப செவ்வாய் வந்து சிம்ம மண்டலம் அப்படிங்கிறதுனால சிம்ம மண்டலத்துல விருச்சிகத்துல நவாம்சத்துல போய் உட்கார்ந்துருக்குது. ஆகையினால செவ்வாய் சித்திரை நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் அமர்ந்திருக்கிறது அப்படிங்கிறத தெளிவா தெரிஞ்சுக்கலாம். கிரக பாதசாரம் உங்களுக்கு வேணும்னா நம்ம வீடியோஸ்லேயே ஈஸியாக கிரகபாதசாரம் பார்ப்பது எப்படி அப்படின்னு போட்டுக்கோ, அந்த வீடியோவை பார்த்துக்கோங்க. சரி, இப்போ இந்த புதன் சித்திரை நட்சத்திரம் நான்காம் பாதம் வாங்கி அமர்ந்து யோகத்தை செய்ய முடியாத நிலையில் இருக்கிறது. எப்படி சார் யோகத்தை செய்யலை அப்படின்னா, சித்திரை நட்சத்திரம் செவ்வாயோட நட்சத்திரம். இந்த செவ்வாய் மிதுன லக்கணத்துக்கு நல்லா எண்ணிக்கோங்க, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு, ஆறாம் அதிபதியாக, ஆறு நாளே ருண ரோக சத்துருஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். ஆறாம் பாவகம் ருணரோக சத்துருஸ்தானம். அப்படிப்பட்ட ருணரோக சத்துருஸ்தான அதிபதியாக வரக்கூடிய செவ்வாய் சாரத்தில் இந்த புதன் இருப்பதனால் ஜாதகருக்கு கடன் ஏற்பட்டு போகும், பொருளாதாரத்தில் மந்த நிலையை ஏற்படுத்தும், ஒரு நிலையான வருமானத்தை ஏற்படுத்தி கொடுக்க முடியாத சூழல் ஏற்பட்டு பங்காளிகளுக்குள்ள சண்டை சச்சரவுகளும் எதிரியாக மாறிவிடுவார்கள். அண்ணன் தம்பி பங்காளிகளை எதிரியாக மாற்றிவிடும். ஏன்னா சத்துருஸ்தானம் இல்லையா, அந்த சத்துருஸ்தானத்துல புதன் அந்த சத்துருஸ்தானாதிபதியினுடைய சாரத்துல இருக்கிறதுனால. அப்ப இந்த புதன் தசா காலங்களில் எந்த விதமான யோகத்தையும் செய்ய முடியாததோடு மட்டுமில்ல, அவர் யோகத்தை செய்வதை செவ்வாய் தடுத்து செவ்வாய்க்குரிய பாவகத்தன்மையை பிரதிபலிச்சிடும். சார் பதினோராம் பாவகம் தானே, லாபஸ்தானம் தானே, அது பதினோராம் பாவகம் மாரகஸ்தானம் உபயலக்கணத்துக்கு. மரணத்திற்கு ஒப்பான கண்டத்தையும் கொடுக்கக்கூடிய காலகட்டம் ஏற்பட்டு போகும். லக்னாதிபதி திசையாக இருந்தாலும் கூட நன்மையை செய்ய முடியாத நிலையில் இந்த புதன் இருக்கிறார். இப்ப புரியுதா? அடுத்து சுக்கிரன் ஐந்தாம் பாவக ஆதிபத்தியமும் பனிரெண்டாம் பாவக ஆயு ஆதிபத்தியமும் பெற்றிருக்கக்கூடிய சுக்கிரன் ஒரு யோகாதிபதி, அவருடைய ஐந்தாம் இடத்திலேயே ஆட்சி பெற்றிருக்கிறாரே, அவராவது நல்லதை செய்வாரா? அவரும் அதே மாதிரி சித்திரை நட்சத்திரம் நாலாம் பாதத்துல புதனும் சுக்கிரனும் சேர்ந்து ஒரே நட்சத்திர சாரத்தில் இருக்கிறாங்க. இப்ப இதுதான் பிரச்சனைக்குரிய ஒரு விஷயமா போச்சு. புதன் திசையும் நல்லதை செய்ய முடியாமல், அடுத்து கேது முடிஞ்சு இப்ப சுக்கிர திசையும் ஆரம்பிச்சு இந்த சுக்கிர திசையிலையும் நல்லதை செய்ய முடியாத நிலையில் சுக்கிரன் அமர்ந்திருப்பதனால் செவ்வாயை வணங்கி செவ்வாயினால் ஏற்படக்கூடிய கெடுபலனை குறைத்து கொள்ள வேண்டும். அதற்கு என்ன சார் செய்யணும் அப்படின்னா, செவ்வாயினுடைய அதிதேவதை முருகப்பெருமானை வழிபடுவதும், துவரம் பருப்பு சாம்பார் செய்து சாம்பார் சாதமாக மக்களுக்கு அன்னதானமாக கொடுப்பதும் இந்த செவ்வாய் பகவானால் ஏற்படக்கூடிய கெடுபலன்கள் குறையும். இப்போ பார்த்தீங்களா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு யோகாதிபதி கெட்டவனுடைய சாரத்தில் இருந்தால் எந்த அளவுக்கு கெடுபலனை ஏற்படுத்தும் பார்த்தீங்களா? இவரால் நல்லதை செய்ய முடியலை இந்த சுக்கிரனாலையும் புதனாலையும்.
சரி, அடுத்த யோகாதிபதி சனி, அவர் எப்படி சார் இருக்கிறாரு? லக்கணத்திற்கு பதினோராம் இடத்தில் இருக்கிறார். பதினோராம் இடத்தில் இருக்கக்கூடிய எந்த ஒரு கிரகமும் அதனுடைய காரகத்துவத்தை சிறப்படைய வைக்கும் என்கிற விதிப்படி சனி ஆயுள் காரகராக மேசத்தில் அமர்ந்து பதினோராம் இடமான மேசத்தில் அமர்ந்து ஆயுள் தீர்க்கத்தை கொடுத்துவிடும். சார் மேசத்தில் சனி நீச்சமே சார், அதனால் ஆயுள் தீர்க்கமாக கொடுத்துருமா? ஆயுள் காரகர் நீச்சம் பெறக்கூடாது. ஆனால் இங்கே என்ன ஆயிருக்குன்னு பாருங்க, வர்க்கோத்தமம் பெற்று அமர்ந்திருக்கிறார். வர்க்கோத்தமம் மட்டுமில்லை, வக்கரமும் பெற்றிருக்கிறார். ஒரு வக்கரம் பெற்ற கிரகம் நீச்சம் பெற்றால் உச்சபலனை செய்யும், ஒரு வக்கரம் பெற்ற கிரகம் உச்சம் பெற்றால் நீச்ச பலனை செய்யும் என்கிற விதிப்படி இந்த கிரகம் சனி நீச்சம் பெற்றிருந்தாலும் அவர் வக்கரம் பெற்றதனால் உச்சமான ஒரு தன்மையை பெற்று ஆயுளை தீர்க்கமான ஆயுளாக கொடுத்துவிடும். அப்படி கொடுத்திருக்கக்கூடிய சனி லக்னாதிபதியான புதனையும் பஞ்சமகோணஸ்தானாதிபதியான சுக்கிரனையும் பார்ப்பது என்பது ஒரு சின்ன மைனஸை கொடுக்கும். குருவோட பார்வை சனிக்கு கிடைச்சிருக்குது. அப்ப சனி நமக்கு ஆயுள் தீர்க்கமான ஆயுளை கொடுத்துருவார். இந்த சனியினுடைய பார்வை கிடைக்கப்பட்ட கிரகம் ஒரு மந்த நிலையை கொடுக்கும். இப்போ பாருங்க, ஏற்கனவே புதனும் சுக்கிரனும் செவ்வாயினுடைய சாரத்தில் இருந்து நன்மை செய்ய முடியாத நிலையிலிருந்து சனியோட பார்வையும் கிடைக்கப்பெற்றதனால் பொருளாதாரம் என்கிற ஒரு நிலை அவ்வளவு சிறப்பாக இல்லை. இது என்ன அப்படின்னா, நித்திய கண்டம் பூரண ஆயுசுன்னு பழமொழி சொல்லுவோம் இல்லையா? சனி தீர்க்கமான ஆயுளை கொடுத்துருக்கிறார். ஆனால் தினமும் ஒரு பிரச்சனையை கொடுத்துக்கிட்டே இருப்பார். அது ருணரோக சத்துருஸ்தானாதிபதியான செவ்வாயினுடைய சாரத்தில் இந்த சுக்கிரனும் புதனும் இருந்ததுனால. சரியா? சரி, இப்போ இந்த சனி ஆயுள் தீர்க்கம், அதில் எந்த பிரச்சனையும் கிடையாது. தீர்க்கமான ஆயுளை கொடுக்கக்கூடிய அமைப்பில் கேதுவோட சாரத்திலும் இருப்பதனால் நமக்கு நல்லதுதான். அடுத்து ரெண்டாம் அதிபதியான சந்திரன். இந்த ரெண்டு கூடைய சந்திரன் எங்க சார் இருக்கிறாரு? ரெண்டாம் அதிபதியான சந்திரன் ஐந்தாம் இடத்தில், பூர்வீக புண்ணியஸ்தானம் என்று சொல்லப்படக்கூடிய ஐந்தாம் இடத்தில் அமர்ந்து ஒரு சுபமான இடத்தில் அமர்ந்திருந்தாலும் அவர் வாங்கியிருக்கக்கூடிய சாரம் அப்படிங்கிறது தான் இப்போ நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ராகுவோட சாரத்தில் உட்கார்றார். ஒரு ராகுவோட சாரத்தில் சந்திரனோ சூரியனோ இருந்தால் அது பலம் இழந்துவிடும். சந்திரனோ சூரியனோ பலம் இழந்துவிடும். சந்திரன் ராகு சாரத்திலேயோ அல்லது சூரியன் ராகு சாரத்திலேயோ அல்லது சந்திரன் கேது சாரத்திலேயோ அல்லது சூரியன் கேது சாரத்திலேயோ இருக்கக்கூடாது என்பது ஒரு விதி. அப்போ இந்த சந்திரனும் அவ்வளவு சிறப்பாக இல்லை. அப்போ ஏன் இதை பேசுறோம்? ரெண்டாம் பாவகம் தனஸ்தானம் இல்லையா? ஒரு தனஸ்தானாதிபதி நல்லவருடைய சாரத்தில் இருந்தால் பொருளாதாரம் நல்லா இருக்கும், பணம் கையில் எந்த நேரமும் இருக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுவிடும். ஆனால் இந்த சந்திரன் ராகுவின் சாரத்தில் இருப்பதனால் அவ்வளவு சிறப்பான ஒரு பலனை செய்யவில்லை. ஆகையினால் பொருளாதார கஷ்டத்தை சந்திரனும் சேர்ந்தே ஏற்படுத்துகிறார். அப்புறம் ஏழாம் அதிபதி, ரெண்டும் ஏழும் பார்த்துருவோம். ஏழாம் அதிபதி பாதகாதிபதி, ஏழுக்கும் பத்துக்கும் அதிபதியான குரு பகவான் லக்கணத்துக்கு மூன்றாம் இடத்தில் அமர்ந்து அந்த குரு வாங்கியிருக்கக்கூடிய சாரம் அஞ்சாம் அதிபதியினுடைய குருவோட சாரத்தை வாங்கி உட்கார்ந்துருக்கிறார். வாங்கலாம், பஞ்சம கோணஸ்தானாதிபதியினுடைய சாரத்துல குரு உட்கார்ந்தது ஒன்றும் தப்பு இல்லை. ஆனா அந்த சுக்கிரனே செவ்வாயினுடைய சாரத்துல வாங்கி நல்லது செய்ய முடியாத நிலையிலிருந்து இந்த குரு சுக்கிரன் சாரத்தில் இருக்கிறார். சரி, நம்ம லக்கணத்துக்கு தான் சுக்கிரன் நல்லவர், பிரச்சனை இல்லை. ஆனா குருவும் சுக்கிரனும் காம்பினேஷன் பார்த்தா பகைக்கிரகம். இரண்டு குரு பகைக்கிரகத்தினுடைய சாரத்துல தான் அமர்ந்து இருக்கிறார். என்றாலும் அவர் அவர் இந்த லக்கணத்துக்கு யோகாதிபதியினுடைய சாரத்தில் இருப்பது பரவாயில்லை. இந்த பத்தாம் இடம் என்று சொல்லப்படக்கூடிய அந்த நிலையை இவருக்கு செய்தே தீரும். ஒரு வேலை நிரந்தரமான வேலை அமைப்பை ஏற்படுத்தாட்டாலும் இவர் ஜீவனாம்சம் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுத்து விடும் குரு. அதே மாதிரி ஏழாம் பாவகம், ஏழாம் பாவக அதிபதியாகவும் இந்த குரு ஐந்தாம் அதிபதியான சுக்கிரனுடைய சாரத்தில் இருப்பதனால் நல்ல மனைவியையும் கொடுத்துவிடும். அப்போ ஒரு குடும்பத்தை கட்டி காக்கக்கூடிய நல்ல மனைவியை கொடுத்து இவர் அதிலிருந்து கொஞ்சம் ரிலீஃப் ஆயிடுவார். பரவாயில்ல சார், ஏதோ குடும்பம் நமக்கு நல்லபடி ஆயிடுச்சு, பொருளாதாரம் பிரச்சனையா இருந்தாலும் அப்படிங்கிற நிலைக்கு மாறிவிடுவார். இப்ப பாருங்க, நல்லவன் கெட்டவன் சாரத்துல இருந்து நல்லது செய்யலை. ஆனா கெட்டவனான குரு, பாதகாதிபதியான குரு சுக்கிரன் என்கிற பஞ்சமகோணஸ்தானத்தினுடைய சாரத்துல இருக்கிறதுனால பரவாயில்லை. தொழில் அப்படிங்கிற ஒரு விஷயமும் ஏழாம் பாவகம் என்கிற மனைவி ஸ்தான அதிபதியும் இங்கு சிறப்பு பெற்று தான் அமர்ந்திருக்கிறது. அந்த வகையில் குருவினால் இவருக்கு பாதகம் இல்லை, பாதகம் செய்யாது. சரி, அடுத்து மூணு கூடைய சூரியன். மூன்றாம் பாவக அதிபதியான சூரியன் லக்கணத்துக்கு நாலுல ஒரு கேந்திரத்துல இருக்கிறார், புதனுடைய வீட்டுல இருக்கிறார். என்ன சார் செய்யும்? இந்த சூரியன் வாங்கியிருக்கக்கூடிய சாரம் அவருடைய சுயசாரத்துல, உத்தர நட்சத்திரம் நாலாம் பாதத்துல. நாலாம் பாவக அதிபதி புதன் நமக்கு செவ்வாயினுடைய சாரத்தை பெற்றிருப்பதனால் வீடு, மனை, வண்டி, வாகனம் என்கிற வகையில் இவருக்கு பிரச்சனையை ஏற்படுத்தும். ஒரு வீடு கட்டணும்னு நினைச்சாருன்னா முடியாது.
கடன் வாங்கி கட்டணும்னு நினைச்சா பண்ணிடலாம். ஏன்னா செவ்வாய் ஆறு கூடவன், ஆறாம் அதிபதியான செவ்வாய் புதனுக்கு சாரம் கொடுத்ததுனால இவர் கடன் வாங்கி வீடு கட்டணும்னா கட்டிடலாம். ஆனால் கடன் அடைப்பதற்கான சோர்ஸ் இவர்கிட்ட இல்லாததுனால பயப்படுவார். ஆகையினால கடன் வாங்க மாட்டார். கடன் வாங்காததுனால சொந்த வீடு அமையாத நிலையும் ஏற்படுத்திவிடும். கேது வர நாளில் இருக்கிறார் பார்த்தீங்களா? ஒரு சர்ப்ப கிரகம் நாலாம் இடத்துல இருக்கக்கூடாது. ராகுவோ கேதுவோ நாலாம் இடத்துல இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் அது அந்த பாவகத்தன்மை மைனஸ் ஆயிரும். வீடு, மனை, வண்டி, வாகனம், அம்மா என்கிற டோட்டலா சுகஸ்தானம்னு இதை சொல்லுவோம். அந்த சுகஸ்தானத்துல கேது அமை அமைவது என்பது அவ்வளவு சிறப்பு இல்லை. அப்ப சூரியனும் நமக்கு சரியில்லை. ஆறாம் அதிபதி மகா கெட்டவரான ஆறுக்கும் பதினொன்று கூடிய செவ்வாய் என்ன செய்யறாருன்னு பார்ப்போமா? செவ்வாய் மூன்றாம் இடத்தில் அமர்ந்து கேதுவோட சாரத்தை பெறுகிறார். இவருடைய ஜாதகத்துல இதுதான் அவருக்கு பரிகாரமே. செவ்வாய் கேதுவின் சாரத்தில் இருப்பதனால் சிவனேன்னு சிவபக்தி, முருக வழிபாடு பண்ணுவதில் தான் இவர் நிம்மதியை பெற முடியும். செவ்வாய் கேதுவின் சாரத்தில் இருந்தால் ஆன்மீகத்தின் மூலமாக மட்டுமே இவருக்கு தீர்வு ஏற்படும். சரியா? செவ்வாய் கேது சம்பந்தம். சரி, அடுத்தபடியாக ஆறுக்கும் பதினொன்றுக்கும் பார்த்தோம். பன்னெண்டாம் அதிபதியாக சுக்கிரன் ஐந்தாம் பாவக அதிபதியாக வந்து சிறப்பான நல்ல பலனை செய்யும் அப்படின்னு சொல்லிட்டோம். குரு ஏழுக்கும் பத்துக்கும் உடையவர், அதுவும் நம்ம சொல்லியிருக்கிறோம். எட்டு ஒன்பதுக்கு உடைய சனி யோகாதிபதியாக அவர் எப்படி இருக்கிறார் அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லியிருக்கிறோம். இப்போ பார்த்தீங்களா, ஒரு கிரகத்தினுடைய தன்மை நல்லவனான புதனும் சுக்கிரனும் கெட்டவனான செவ்வாயினுடைய சாரத்தில் அமர்வதனால் யோகத்தை செய்ய முடியாமல் போச்சு. குரு ஒருத்தர் ஏழுக்கும் பத்துக்கும் உடையவராக கெட்டவராக பாதகாதிபதியாக வந்தாலும் ஐந்தாம் பாவகாதிபதியினுடைய சாரத்தில் இருப்பதனால் குருவினால் இங்கு எந்த கெடுதலும் ஏற்படாது. இவருக்கு லைஃபே குரு தான் கொடுத்துருக்கிறாருன்னு நான் சொல்லுவேன். சரியா? செவ்வாய் கேதுவோட சாரத்தில் இருக்கிறதுனால நிம்மதியா இறை வழிபாடு, ஆன்மீகம், அந்த பக்தி, இதன் வழியாகத்தான் அவர் நிம்மதியை தேட வேண்டும். சூரியன் அவருடைய சுயசாரத்தில் இருப்பதனால் நான் சொன்ன மாதிரி சிவ வழிபாடு பண்ணுவது சிறப்பு. நாலாம் இடத்தில் அமர்ந்து வீடு, மனை, வண்டி, வாகனம் இதெல்லாம் வேணும் சார், ஒரு வீடு கட்டணும், என்ன சார் செய்யணும்? சூரியன் உட்கார்ந்து இருக்கிறார், போய் சிவபெருமானை வணங்கிட்டு ஆரம்பிங்க. செவ்வாயினுடைய சாரத்தில் நாலு கூடிய புதன் உட்கார்ந்துருக்கிறார். நாலாம் பாவகம் அதிபதி தான் வீடை கொடுக்கக்கூடியவர். அப்படிப்பட்ட புதன் செவ்வாயினுடைய சாரத்தில் இருப்பதனால் கடன் வாங்கி கட்ட வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். குறைச்சி கடனை வாங்கிக்கோங்க. பணம் நிறைய வச்சுக்கிட்டு கொஞ்சமாக கடன் வாங்கி அந்த வேலையை தொடங்கினால் உங்களுக்கு சொந்த வீடு அமையும்.
புரியுதா? எதுவும் ஜாதகத்தில் மிதுன லக்கணக்காரர்கள், இது உதாரண ஜாதகம் போட்டிருக்கோம், வேறு ஏதாவது வருடத்தில் பிறந்தது, கிரகங்கள் வேற மாறி இருக்குது, இல்லை இந்த சூ இந்த புதனும் சுக்கிரனும் நல்ல இடத்துல இருக்கிறாங்க, நல்லவனுடைய சாரத்தில் இருக்கிறாங்க. இதுவே பாருங்க, இந்த புதனும் சுக்கிரனும் செவ்வாயினுடைய சாரத்தில் இருந்து ஆட்சி பெற்று பலனை செய்ய முடியாமல் போச்சு. இதே நல்லவன் சாரத்தில் இருந்தா நல்லதை செய்துவிடும். அது என்ன சார் நல்லவனுடைய சாரத்தில்? ஒன்றும் கிடையாது. இந்த புதன் சுக்கிரன், சுக்கிரன் துலாத்தில் இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. இப்போ துலாத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் யார் யாருடைய சாரத்தில் இருக்கலாம்? கார்த்திகை, ரோஹிணி, மிருகசீரிடம். அதுவும் அவ்வளவு சிறப்பாக வராது. சரியா? ஏன்னா லக்னாதிபதி சாரத்தில் இருக்கணும்னா சுக்கிரன் எங்கே இருக்கணும்? ஆயிலியம் அல்லது விருச்சிகத்தில், கேட்டை அல்லது மீனத்தில் ரேவதி. இந்த சுக்கிரன் மீனத்தில் இருந்து ரேவதியினுடைய சாரத்தில் இருந்தால் அது அற்புதமான யோகத்தை செய்துவிடும். அந்த அளவுக்கு நல்லதை செய்துவிடும் சுக்கிரன். ஜாதக பலன் என்பது உங்களுக்கு பார்க்க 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 புது புது விஷயமாக கிடைக்கும். சரிங்களா? நன்றி, வணக்கம். ஜாதகம் பார்க்கணுன்னாலும் சரி, ஜாதகம் கற்றுக்கணுன்னாலும் சரி, ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணலாம். நன்றி, வணக்கம். இது Devaguru jothidam.